கொடுக்குறானுங்க.
சரி மறைக்காத.
அண்ணி நல்ல சாமி விட மாதிரி பாட்டு ஒன்று போடு.
இங்கே சாமி ஆடுறவங்க யாரும் இல்லையே. அண்ணி திரும்புங்க மைனி.
சுரேஷ் ராணி, சுரேஷ் ராணி மாதிரி.
ஆ உன்னையே தான் கும்பிட எடுக்கிறேன்.
கோயில் ஐயோ மேல வைங்க, எப்படி போட்டுருங்க எனக்கு பாப்போம்.
சு எக்ஸன்லாம் எப்படி பார்த்தீங்களா? எங்கள் ஊர் ஆளை பாருங்க, மக்களே பாருங்க, சாமி கும்பிட்றோம்.
எடி எடி எடி
எங்கள் மக்களை பாருங்க, ஒன்றாந்தேதி சாமி கும்பிட்றோம், எல்லாம் பாருங்க. எப்படி எக்ஸனை கொஞ்சம் பாருங்க. இந்த இந்த அக்காவை பாருங்க, எவ்வளோ தேவதை மாதிரி இருக்காங்கன்னு.
கத்தி மாலை தரது. அங்க விளக்கு
அசிங்கமா இருக்கு.
அண்ணி தலையில இருந்து துண்டு அடி இவ.
எல்லாம் எடுத்துட்டோம்.
ஏ வீடியோ எடுக்கிறாங்க, முகத்தை காட்டாம பார்த்தீங்களா? இந்த தலையெல்லாம் பார்த்தா சீவி எடுக்கிறாங்க கமலத்துக்கு. கொஞ்சம் இருங்க. எக்ஸன்லாம் பார்த்தீங்க, அதான் கொஞ்சம் பார்த்தா தலையெல்லாம் சீவுறோம்.
ஐயோ கொஞ்சம் இருங்க.
அதுதான்
ஏய் அதை எடுக்காத, தின்னுறத.
சாமி மாதிரி தனியாக விட்டு விலையை நின்ட்டீங்களோ?
துண்டு துண்டா குழப்பணும்.
கொஞ்சம் ஊத்து நீ அண்ணி, கொஞ்சம் ஊத்து.
அப்ப இதுக்கு பிரசாதம் போட்டா தான் அதுக்கு வைக்கலாம். எல்லாம் தட்டுல
என்ன வேணும்?
இந்த இருக்குப்பா. படி.
பச்சை பொண்ணு.
நேத்தா நேத்தா வேலை இன்னைக்கு நேத்து வேலை.
இப்ப மரத்தை கழுவியலே.
ஏ
இப்ப மரத்தை கழுவிடுவோமா?
என்னம்மா? ம். எந்த மாத்திரை?
ஒன்னு எடு,
தேவையே
ஏன்?
நீ எடு.
நான் கடைசியா இந்த புனிதா நீட்ட கொடுத்தா சரி.
பேசிக்க ரெண்டு பேருங்க.
நம்ம எஸ்டேட்டை பாரு, எவ்வளோ அழகான எஸ்டேட்னு. இப்போ எஸ்டேட்டையும் காட்டுறதில்ல
நீ மட்டும் செலுப்பி எடுத்து சொல்லிக்கிட்டாத்தா அப்படி இப்படி ஆட்டி ஆட்டி எஸ்டேட்டை பாரு எஸ்டேட்டை பாரு.
பாரு, தெரியலண்ணா.
ஆ தெரியல தெரியல, ஒண்ணு மட்டும் நீ எடுத்துக்க.
ஆ
ஆ அப்ப சரி. ம் ம் சரிதாங்க. வைங்க தேவையில்லைக்கு. ஏன்டி சிரிச்சுக்கிட்டு இருக்க?
கட்டை இல்லை, கட்டை இல்லை அது.
சொறி விடுவோமாக்கா?
ம்.
இந்த அது உள்ளுக்கு வைங்க பாப்பா சும்மா. ஆ அப்படி வச்சு
அதில் கட்டுங்கப்பா, மாலை கட்டியிருக்கீங்க மேலே, அந்த மேலே மேலே.
மாலையில் கட்டி விடுவோம்.
ஆ அதில்
சாமி காட்டிட்டு இங்கிட்டு கட்டுவோம். அதை எடுக்கணும்.
ஆமாங்க.
ம் ம்.
தேயிலைக்கு
ஒரு தேடி கட்டுவோம்.
ஆ தேயிலைக்கு இந்தாங்க பட்டை.
பத்து இருக்கா இல்லாட்டி
இல்ல பட்டை எடுத்தாரு.
வீடு இருக்காங்க வீடு.
மலக்கா இந்த இலை எடுத்து இந்த பிரசாதம்லாம் போட்டு தேயிலைக்கு வைங்க.
ம் ம்
அந்த இலை பெரிய இலையா இருங்களே.
அது எடுப்பல எடுத்து.
இல்ல அப்பா ஒரு பழமா ரெண்டு பழமா வேணும் அப்பா?
ஒரு பழம் கொண்டாங்க.
கேட்டு அங்கிட்டு
இது
ம், சரி சரி.
கன்னிமாதா தான் கூட வருவீங்க ஃபேஸ்புக்கில்.
இதுக்கு மூணு எடுத்து
ம்.
என்ன மாமி வாங்க.
டைம் இல்லையா? அந்த
அதுதான் கடைசியா தான் அனுப்பி விட்டேன். கடைசியா வாங்க.
எல்லாம் பாரம் எடுத்துட்டீங்க போல. பூசை மணி அடிக்கலாம்
நான் தான் எல்லாத்தையும்
வர மாட்டேங்கிறாங்க. பனியை உட்காந்துக்கிட்டாங்க.
இல்ல இல்ல, பெரியவர் நிக்கிறாரு.
ஐசே பழைய பாட்டு போகுது. போன் அடிங்க. பழைய பாட்டு போகுது. சாமி பாட்டு போடுங்க.
அதே கட்டிசாமி, இதே கட்டிசாமி.
இல்லை இல்லை, நான் சாமி பாட்டு
நாய் பட்டு
அதான் பெருசா போடு.
பெழுத்த போடு பின்ன பெழுத்த கொண்டு வரணும்.
மலைக்கு தெரியுமா? மலைக்கு
கருப்புசாமி ஆக்ரோச பாடல்கள்.
கருப்பசாமி ஆக்ரோச பாடல்கள்.
இலை ஒன்று இருக்குல்ல, இந்த அதை மூடுவோம். யாரையும் சத்தம் அவங்கவுங்க வரட்டும், அவங்கவுங்க வரட்டும்.
பெரட்டி வைக்காதீங்க, பெரட்டி வைக்காதீங்க.
ம் இந்த கிட்ட வச்சு எடுக்கிறோம்.
குங்குமம்
பொறாமக்காரங்க.
இந்தாங்க.
வாங்க.
கத்தியை தூக்கி தூக்கிட்டு ஓடிடுது மேலம்மா. வாங்க மலா கத்தி கத்தி வைக்க போயிடும், தூ இல்லை தூக்கிட்டு போயிடும்.
கத்தியை வாங்கிட்டு
போன போன அப்படி புது கத்தியை தூக்கிட்டு போச்சு சாமி.
நீங்க தான் பாத்துக்கங்கன்ட்டு போனீங்க, புது கத்தியை தூக்கிக்கிட்டாங்கங்கிறீங்க.
ஆ அப்பா மணி எடுங்க, அடிப்போம்.
ஆ.
இதை பண்ணுங்கப்பா.
அடிக்கிற கொண்டா எந்த ஜானி கிடைக்குதான் நான் அடிக்கிறேன். பணிகள் நான் தான் அடிச்சேன்.
குடும்பமே மணி அடிக்கிற குடும்பம், எங்களுக்கு மணி அடிக்க சொல்லி கொடுக்குறீங்க.
குடிக்கவே மாட்டாங்க. நான் விடாம அடிச்சுட்டே ஆமாம்மா அடிச்சு
அப்படி குத்து. அடிங்க அடிங்க,
அழகே ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது.
சத்தம் கேட்டா போதும். அடிங்க. குத்துடா சாம்பிராணி என்ன நான் குத்துறேன்டா.
ஐஸ்கிரீம் மாதிரி அடிக்குது.
ஆ என்னப்பா மணி? நான் மணி அடிச்சா நல்லா இருக்கு.
என்ன தேடிட்டு கிடக்குது? ஆ, மஞ்ச தேடி தேடி அங்க இருங்க, அலைஞ்சு வந்துருச்சு.
ம் ம் யாரு? ஜெனியை தேடுது.
வா சசிகா, சசிகா.
ஐயா மரவல்ல.
கால் அடிக்க அப்பா அப்பா கால் அடிக்க சொன்னாரு.
அப்பா தான் கால் அடிக்கணும்.
தான்ப்பா குத்துறேன்.
என்ன சாமியா வரல? அரோஹரா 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 அரோஹரா.
அரோகரா. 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 அரோகரா.
ரோஹரா.
சாமிக்கு ஒரு குறை இல்லை போல, வரல அதான்.
அது அங்கதான் குலைக்குது, நீ பேசாம இரு. நீக்கு வருது. ரோஹரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா. அரோகரா.
ஏ கடைசியில் பிடிங்க, ஒரு சத்தத்தை பிடிங்க.
ம்.
அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. அரோகரா.
பிடிச்சியா?
ம்.
அது பாரு, என் சுத்த குண்டா தெரியும்.
ம்.
நான் மாற போட்டோக்கள் இருக்கேன்.
ம்.
உள்ள நாட்டிலே.
கொஞ்சம் கூட ஒரு தட்டு ஒரு தட்டு. இங்கிட்டு வாங்க ஜானகிக்கா.
எங்க ஐயா எங்க?
அப்பா தான்
எங்க இருக்காரு?
பா கோலம் எடுத்து சொல்லுங்கப்பா.